வணக்கம், என் பேர் ராஜேஷ் கண்ணன். நான் ஆர்லம்லேருந்து வரேன். எனக்கு வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி ஒரு வெரிகோஸ் வெயின் சர்ஜரி பண்ணியிருந்து, அந்த சர்ஜரி பண்ண பிறகு கால் வலி ரொம்ப அதிகமாகவே இருந்து எனக்கு. இல்லை நிறைய டாக்டர்கிட்ட போய் பார்த்தேன். அவங்க சர்ஜரி பண்ணது உங்களுக்கு சரியில்லைன்னு சொன்னாங்க. எட்டு மாதம் என்னால் வேலைக்கே போக முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னடா பண்ணலாம்னு இருக்கும்போது தான் ஒரு நாள் இன்ஸ்டாகிராமில் ஹை Highgrade Fitness இது பார்த்தேன். சும்மா விசிட்டு தான் வந்தேன். ஒரு நாள் வந்து சார்கிட்ட பேசினேன். சார் நீங்கள் வாங்க பண்ணுங்கன்னு ரொம்ப இதை என்கரேஜாக பேசினாங்க. சரி நான் வந்துட்டு அப்புறம் டாக்டர்கிட்டையும் கன்சல்ட் பண்ணேன், இப்படி பண்ணலாமான்னு கேட்டேன். டாக்டரும் இல்லை நீங்கள் பண்ணுங்கள், பண்ணி பாருங்கள், ரொம்ப பெயின் வர மாதிரி பண்ணாதீங்க, லைட்டாக பண்ணுங்கன்னாங்க. அந்த ஒரு மாத்திரைக்கு ஒரு பெரிய அமௌண்ட் எனக்கு மாத்திரைக்கு நான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப மன அழுத்தமாக இருந்தேன். நைட்டு தூக்கம் வராது, கால் ரொம்ப வலியாக இருக்கும். காலுக்கு தலைவாணி ரெண்டு தடவை வச்சு தான் என்னால் தூங்க முடியுது. அப்போ நான் Highgrade Fitness வந்த பிறகு நான் சார்கிட்ட பேசின பிறகு எனக்கு கரெக்டாக ரொட்டீனாக எனக்கு எக்ஸசைஸ் கொடுத்தாங்க. வலி இப்போ எனக்கு ஒரு தொண்ணூறு சதவீத வலி இப்போ எனக்கு இல்லை ஒரு மாதத்துலேயே. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. ரொம்ப லைட் எக்ஸசைஸ் கொடுத்தாங்க சார், நல்ல க அழகாக சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப மன சந்தோஷம். இங்கே அது Highgrade Fitness வந்த பிறகு தான் எனக்கு அது நடந்திருக்கு. ஒரு மாதம் வந்த பிறகு டாக்டரை இப்போ போன வாரமே பார்த்தேன். இப்போ நீங்கள் மாத்திரை எடுக்காண்டாம், இனிமேல் நீங்கள் உங்களுக்கு வலி இருந்தால் மட்டும் வந்தால் போதும். இப்போ எனக்குமே ரொம்ப அந்த வலியெலாம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. மாதம் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபா மேலே மாத்திரையே வாங்கிடுவேன். இப்போ வள்ளுசா நிப்பாட்டிட்டேன். டாக்டர் மாத்திரையே நிப்பாட்டலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன மாதிரி யாராவது உடம்பு சரியில்லாமல் பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெக்கவராகி வரலாம்.